கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், Isaiah chapter one verse nineteen. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ஆம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகுவதாக. இந்த ஓய்வு நாளில் கூட கர்த்தருடைய நன்மையான பிரசன்னத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நாம் ஆசீர்வாதமாக இருப்பது தேவ சித்தம். நாம் நல்லா இருப்பது தேவ சித்தம். நன்மையாய் வாழ வேண்டும் என்பது தேவ சித்தம். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய சில காரியங்களை, கட்டளைகள் தான், கற்பனைகள் தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். என்ன சொல்றாரு? நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மனம் பொருந்தி செவி கொடுக்கணும். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆனால் மனம் பொருந்துகிற விஷயத்தில் தான் நாம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறோம். வரங்களை வச்சிருக்கிறார், வல்லமையை வச்சிருக்கிறார், அபிஷேகத்தை வச்சிருக்கிறார், கிருபைகளை வச்சிருக்கிறார், தாலந்துகளை வச்சிருக்கிறார், உங்களுடைய பண முடிப்புகளை வச்சிருக்கிறார், உங்களுடைய பிஸ்னஸ் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், உங்களுடைய தேவைகளை சந்திக்க வச்சிருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, மனம் பொருந்தாத சில விஷயங்களில் அப்படியே இருக்கிறதுனால தான் மனம் பொருந்துவோம். நம்முடைய மனசு பொருந்தாத எந்த ஒரு காரியத்திலையுமே கர்த்தரால் நன்மை செய்ய முடியாது. ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் நம்மை தொடுவதாக. நீங்கள் மனம் பொருந்துங்கன்னு சொல்லிட்டாரே, நீங்கள் மனம் பொருந்து செவி கொடுத்தாதானே தேசத்தை நன்மையை புசிக்க முடியும். உங்களுடைய ஜாப் உங்களுக்கு இருக்குங்க, அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுடைய பணம் உங்களுக்கு இருக்குது, அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், அமைதி உண்டாகும். நீங்கள் மனம் பொருந்தணும். பரிசுத்த வார்த்தையில் மனம் பொருந்தணும். இயேசுவின் ரத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். வேதம் சொல்லுகிற அந்த வார்த்தை நடக்கணும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குடும்பத்தில் வர வேண்டிய நன்மைகள் வந்து சேர்ந்துடும். பணம் சந்திக்கப்படாமல் இருக்குதுன்னு கவலைப்படுறீங்களா? மனம் பொருந்துங்க. எத்தனை லட்ச ரூபாய் உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் சந்திப்பார். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை மாற்றி போடுவார். நீங்கள் மனம் பொருந்தாதனால்தான் உங்கள் வேலையில் சில பிரச்சனையாக இருக்குது, பணத்துலேயும் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் மனம் பொருந்தி பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருக்க வேண்டியதை மறுபடியுமாக செஞ்சு பாருங்கள். ஆலயத்துக்கு ஓடி வாங்க, அவருடைய சமூகத்தில் காத்திருங்க, மன்றாடுங்க, உபவாசம் பண்ணுங்க, கண்ணீர் வடிங்க. ஆல ஆண்டவருடைய சமூகத்தில் ஆலயத்தில் காத்திருந்து ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. எங்கெங்கேயோ நேரத்தை ஒதுக்குறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆலயத்தில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் எப்படிங்க நம்ம இருக்கிற இடத்துல நன்மையை புசிக்க முடியும்? உங்கள் வேலையில் எப்படி நன்மையை புசிக்க முடியும்? உங்கள் குடும்பத்தில் எப்படி நன்மையை புசிக்க முடியும்? இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. மனம் பொருந்தணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான ஒருத்தவங்க, ஒரு குடும்பத்தார் மிகப்பெரிய கஷ்டத்தில் பாதிக்கப்பட்டாங்க, கடனில் பாதிக்கப்பட்டாங்க. பல லட்ச ரூபாய் கடன். அவங்களால எழும்பவே முடியல. ஆலயத்துக்கு போக மாட்டாங்க. அவங்க எப்போவாவது தான் ஆலயத்துக்கு போவாங்க. சண்டே சர்வீஸ் டைம் கிடச்சா போவாங்க. மற்ற டைம் அவங்க எப்போதுமே போக மாட்டாங்க.
அவங்க நல்ல பெரிய பெரிய இடத்துல அவங்களுக்கு லிங்க் இருக்குது, நிறைய ஊழியர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் அவங்களால அந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு முடியல. வேறு எங்கேயாவது ப்ரேயர் கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு வந்துடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சண்டே சர்வீஸ் மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க. அவங்களால நிம்மதியை பார்க்க முடியல. சந்தோஷம் கட்டாயிடுச்சு. கர்த்தர் பிளாக் பண்ணிட்டாரு, சமாதானத்தை பிளாக் பண்ணிட்டாரு, நிம்மதியை பிளாக் பண்ணிட்டாரு, அமைதியை பிளாக் பண்ணிட்டாரு, ஆசீர்வாதத்தை பிளாக் பண்ணிட்டாரு, ஐஸ்வர்யத்தை பிளாக் பண்ணிட்டாரு, தூக்கத்தை பிளாக் பண்ணிட்டாரு, சாட்டிஸ்ஃபைடை பிளாக் பண்ணிட்டாரு, எல்லாத்துலேயுமே கர்த்தர் பிளாக் பண்ணி வச்சுட்டார். எவ்வளவோ முயற்சி பண்ணி அவங்களால அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்ளவே முடியல. அவங்களாவே வேதத்தை வாசித்தாங்க. ஆலயத்துக்கு நம்ம போவோம், ஆலயத்துக்கு போய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அவங்களாகவே தீர்மானம் பண்ணாங்க. அவங்களாகவே ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கொண்டு வந்தாங்க. மறுபடியும் ஆலயத்துக்கு போனாங்க. அவங்க சொன்னாங்க, நான் ஆலயத்தை விட்டுட்டேன், கர்த்தர் என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் கொடுக்காம போயிட்டார். மறுபடியும் நான் ஆலயத்துக்கு வந்தேன், என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் குடும்பத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகணுமா? நீங்கள் வேலையில் பிஸியாக இருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு நாள் குடும்பமாக போயிட்டு ஆலயத்தில் போய் உட்காந்து உபவாசம் பண்ணுங்க. ஒரு நாலு மணி நேரம் பாட்டு பாடுங்க, ஜெபம் பண்ணுங்க. வீட்லேயே சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வாங்க. இல்லை நீங்கள் சந்தோஷமாக அவருடைய சமூகத்தில் உட்காந்து மன்றாடிட்டு வாங்க. நீங்கள் நன்மையை புசிப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கணுமா? குடும்பமாக போய் ஆலயத்தில் உட்காருங்க. ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உட்காரும்போது, இல்லை இரண்டு வேலையோ மூன்று வேலையோ உட்காரும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நன்மையை நீங்கள் புசிப்பீர்கள். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். நீங்கள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆலயத்தில் போய் உட்காருங்க. அப்போ தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தா தேசத்து நன்மையை புசிப்பீர்கள்.